Shanmugam Bharani serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வெங்கடேஷை வந்து அடி அடின்னு அடிச்சிட்றாங்க சண்முகம். உடனே பஞ்சாயத்தை வந்து கூப்பிட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, ஏப்பா இப்படி கட்டு கட்டுன பொண்டாட்டியை இன்னொருத்தன் கூட ரூம்ல சேர்த்து வச்சு அசிங்கப்படுத்துறியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா அப்படின்னு போது இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து என்ன மன்னிச்சிருங்கய்யா, என் ரத்னா எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ கேவலமா நடந்துக்கிட்டேன். ஆனா இப்படியெல்லாம் நட நடக்கணும்னு எதிர்பார்க்கல அப்படின்னது பொறுக்கி பயிலே பண்றதெல்லாம் பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டேன்னு வர சொல்றியா அப்படின்னு நம்ம சண்முகம் போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க வெங்கடேஷ். இங்க பாருப்பா, அதான் நாங்க திருப்ப சொல்லிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் அமைதியா இருப்பா. எங்க என் தங்கச்சியும் அறிவழகனும் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாமலே அத்தனை பேர் முன்னாடி அறிவழகனை கட்டி போட்டு அடிச்சிங்களே, அதுவும் உங்களுக்கு பெருசு இல்லை, இந்த பொறுக்கி பையில அடிக்கும் போதுதான் உங்களுக்கு பெருசா தெரியுதுல்ல அப்படின்னு சண்முகம் கேட்டது. இங்க பாருப்பா, உன் தங்கச்சி கிட்டையும் அந்த வாத்தியார்கிட்டையும் இந்த ஊரே மன்னிப்பு கேக்குதுப்பா, நாங்க பண்ணது தப்புதான், இப்படி எல்லாம் நடக்கும்னு யாருக்குப்பா தெரியும், உங்க வீட்டு மாப்பிள்ளையே கூடவே இருந்து இப்படி குழி பறிச்சிருக்காரு, இத்தனை நாளா நீங்களும் தெரியாம தானே இருந்திருக்கீங்க அப்படின்னு போதும் இங்க பாருங்கய்யா, இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு போது சரிப்பா, இதுல பாதிக்கப்பட்டது ஒன்னும் ரத்னா தான், முதல்ல அவ அவளோட முடிவு என்னன்னு கேட்கலாம். இங்க பாருமா ரத்னா, உன் முடிவு என்னம்மா, இதுக்கப்புறமும் நீ வெங்கடேஷ் கூட சேர்ந்து வாழ போறியா இல்ல நீ பிரிய போறியா அப்படின்னதும், இத்தனை நாளா வீட்டுல வந்து கிடக்கானே நம்ம மேல பாசம் இருக்கு போல அப்படின்னு இவன் தாலியை வந்து சுமந்துட்டு சுமந்துட்டு இருந்தேன் ஐயா, எப்போ கட்டண பொண்டாட்டியை வந்து இன்னொருத்தன் கூட சேர்த்து அசிங்கப்படுத்தினானோ இவன் புருஷனா இருக்கிற தகுதியை இழந்துட்டான். இவன் மனு முதல்ல மனுஷனே இல்ல மிருகம், இப்படிப்பட்ட மிருகம் கூட சேர்ந்து வாழ என்ன வாழ்ற இந்த வாழ்க்கை எனக்கு வேணாம், முதல்ல அவன் கட்டின தாலி எனக்கு வேணாம் அப்படின்னு கழுத்துல இருந்த தாலியை கழட்டி ரத்னா வந்து வெங்கடேஷ் மூஞ்சிலே வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அண்ணே இங்க பாருண்ணே, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கோம்ல, கூடிய சீக்கிரமே டிவோர்ஸும் வாங்கி கொடுத்துரு, இப்படிப்பட்ட பொறுக்கி எனக்கு வேணாம் அப்படின்னதும் சபாஸ்ல இதை தான் நான் எதிர்பார்த்தேன். இங்க பாருங்கய்யா, அதான் என் தங்கச்சியே வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டால, இவனுக்கான தண்டனை கொடுத்தே ஆகணும். முக்கியமா என் தங்கச்சி கால்லையும் என் அறிவழகன் கால்லையும் விழுந்தவன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னது. எப்பா அதான் சொல்றாங்கல்ல, பண்றதையும் பண்ணிட்டு திருத்திரனும் முழிச்சிட்டு இருக்க, விழுந்து மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நீ சந்திக்கிறது மிகப்பெரிய விளைவா இருக்கும் அப்படின்னதும் வேற வழி இல்லாம ரெண்டு பேர்ட்ட கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. சி, இந்த அசிங்கம் பிடிச்சவெல்லாம் என் காலில் விழ தகுதியே இல்லாதவன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம சண்முகம் வந்து இங்க பாருங்கய்யா, இப்போ நான் இன்னொரு முடிவையும் இந்த பஞ்சாயத்துல வச்சு சொல்றேன். எப்போ என் நண்பன் அறிவழகனையும் என் தங்கச்சி ரத்னாவையும் சேர்த்து வச்சு இந்த பொறுக்கி பைய அசிங்கப்படுத்தினாலும் இவன் கண்ணு முன்னாடியே கண்டிப்பா நான் என் அறிவழகனுக்கும் என் தங்கச்சி ரத்னாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு போது ரத்னாவே அந்த இடத்துல செம ஷாக் ஆகுறாங்க.
அறிவழகனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இன்னொரு பக்கம் வெங்கடேஷ் செம டென்ஷன் ஆகுறாங்க. சண்முகம் நீ ரொம்ப தப்பு பண்ற அப்படின்னு போது யாருக்கு யார் தப்பு பண்றான்னு சொல்றா அப்படின்னு சண்முகம் போட்டு வெங்கடேஷ அந்த இடத்துல அடி அடினா அடிக்கிறாங்க. சண்முகம் நீ யோசிச்சுதான் முடிவெடுக்கிறியாப்பா, இதுல உன் தங்கச்சிக்கு விருப்பு வெறுப்பு இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்காம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. இங்க பாருங்கய்யா, என் தங்கச்சி செலக்ட் பண்ண வாழ்க்கை தான் இந்த பொறுக்கி பையன். ஆனா என் தங்கச்சிக்கு நான் செலக்ட் பண்ண மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை, கண்டிப்பா என் என்னோட தெரிவு தவறா இருக்காதுன்னு என் தங்கச்சிக்கு தெரியும். அவகிட்ட சம்மதம் வாங்க வேண்டியது எங்க குடும்ப விஷயம். நீங்க முதல்ல இவனுக்கான தீர்ப்பை கொடுங்க அப்படின்னதும் இப்படி கட்டின பொண்டாட்டியை அசிங்கப்படுத்தினதால இவனையும் இவன் குடும்பத்தையும் நாங்க இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கிறோம். அப்படி மீறி இந்த ஊருக்குள்ள வந்தான்னா அவனை கவனிக்க வேண்டியது உன்னோட பொறுப்புப்பா சண்முகம் அப்படின்னதும் வெங்கடேஷுக்கு என்ன பண்றேன்னு தெரியல, செம டென்ஷன்ல இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வெங்கடேஷ அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஏய் இப்பவும் சொல்றேன்டி, நான் இருக்கும் வரைக்கும் உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன் அப்படின்னதும் டே போடா, உன் கண்ணு முன்னாடியே கூடிய சீக்கிரம் என் தங்கச்சிக்கும் அறிவழகனுக்கும் கல்யாணம் பண்ணி காமிக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னுட்டு சண்முகம் வந்து ரத்னாவையும் அறிவன அறிவழகனையும் கூட்டிட்டு.